கொடி ஆளுக்கு ஒன்று கையில வச்சுக்கீங்க. விவசாய சங்க கொடி ஆளுக்கு ஒன்று கையில வச்சுக்கீங்க.
ஆழ உழுது போட்டேன் ஆட்டூரமும் நல்லா போட்டேன், ஆழ உழுது போட்டேன் ஆட்டூரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல. எங்க கஷ்டம் பார்த்து கடவுள் கூட கண்ணை திறக்கல, எங்க கஷ்டம் பார்த்து கடவுள் கூட கண்ணை திறக்கல. ஆழ உழுது போட்டேன் ஆட்டூரமும் நல்லா போட்டேன், ஆழ உழுது போட்டேன் ஆட்டூரமும் நல்லா போட்டேன்.
போது இந்தியாவிலே தற்கொலைகள் அதிகரித்திருக்கிறது. தற்கொலைகளை கட்டுப்படுத்தி தற்கொலைகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் சாமிநாதன் குழு பரிந்துரை அடிப்படையில் உற்பத்தி செலவை கணக்கிட்டு அதோடு ஐம்பது சதவீதம் கூடுதலாக சேர்த்து விலை வழங்க வேண்டும்.
ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி, ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுவ ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்ட கூட நெல்லு விளையல, வட்டி பணம் கட்ட கூட நெல்லு விளைய.
அதை நான் ஆட்சிக்கு வந்தால் அமல்படுத்துவேன். மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வருகிற போது இந்தியாவிலே தற்கொலைகள் அதிகரித்திருக்கிறது. தற்கொலைகளை கட்டுப்படுத்தி தற்கொலைகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் சாமிநாதன் குழு பரிந்துரை அடிப்படையில் உற்பத்தி செலவை கணக்கிட்டு அதோடு ஐம்பது சதவிகிதம் கூடுதலாக சேர்த்து விலை வழங்க வேண்டும். அதை நான் ஆட்சிக்கு வந்தால் அமுல்படுத்துவேன் என்று இரண்டாயிரத்தி பதிமூணுல மோடி பிரச்சாரம் செய்தார். பாஜக பிரச்சாரம் செய்தது. முதல் முறை ஆட்சிக்கு வந்தார்கள், சாமிநாதன் குழு பரிந்துரை அமுல்படுத்தல. இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தார்கள், சாமிநாதன் குழு பரிந்துரை அமுல்படுத்தல. மூன்றாவது முறையும் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், விலை கட்டுப்படியாகிற விலை கிடைக்கல. சாமிநாதன் குழு சொன்ன அடிப்படையில் உற்பத்தி செலவை கணக்கிட்டு விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகிற விலையை வழங்க மறுக்கிறது. மோடி அரசாங்கத்தை கேட்டால் C two plus fifty Saminathan குழுவின் பரிந்துரை அடிப்படையில் விலை வழங்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். அதனுடைய விளைவு விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகிற விலை கிடைக்கல, உற்பத்தி செலவு அதிகரித்துக் கொண்டே போகிறது. உற்பத்தி செலவு அதிகரிக்கிறது, டீசல் விலை உயர்வு, உரத்தினுடைய விலை உயர்வு, பூச்சி மருந்துகளுடைய விலை உயர்வு, உற்பத்தி செலவு அதிகரிப்பு, விலை வீழ்ச்சி. இப்ப மக்காச்சோளம் விலை வீழ்ச்சி, நெல்லுக்கு அறிவிக்கிற விலை கிடைக்கல, தனியார் வியாபாரி கிட்ட வித்தா மூட்டைக்கு ஐநூறு கம்மி, விவசாயிக்கு கட்டுப்படியாகல, பருத்திக்கு விலை இல்லை, அறிவித்த விலை கிடைக்கல.
எங்க சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில, எங்க சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில. அரசாங்கலோனு வாங்க ஆறு மாசம் அலைஞ்சு பார்த்தேன், அரசாங்கலோனு வாங்க ஆறு மாசம் அலைஞ்சு பார்த்தேன்.
ஆகவே விவசாயிகள் நட்டமடைகிறார்கள். விளைவு என்ன? மோடி ஆட்சிக்கு வந்த பதினோரு ஆண்டு காலத்தில் நாடு முழுவதும் ஒன்றரை லட்சம் விவசாயிகள் உள்பட ஒன்றரை லட்சம் விவசாய தொழிலாளிகள் உள்பட முறைசாரா தொழிலாளிகள் உள்பட ஐந்து லட்சம் பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப வா இப்ப வான்னு அலைய விட்டாங்க, அப்ப வா இப்ப வான்னு அலைய விட்டாங்க. மானாவரி பூமியத்தான் காய விட்டாங்க, மானாவரி பூமியத்தான் காய விட்டாங்க.
தற்கொலையை தடுப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவருடைய ஆட்சியிலே தற்கொலைகள் அதிகரித்திருக்கிறது. அதுக்கு மாறா இப்ப என்ன நடக்குது?
மிளகா பழுத்துருச்சு,
விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை நாசப்படுத்துகிற சட்டத்தை ஒவ்வொன்றாக மோடி அரசு அமுல்படுத்துகிறது.
மிளகா பழுத்துருச்சு, வெண்பருத்தி வெடிச்சிருச்சு, மிளகா பழுத்துருச்சு, வெண்பருத்தி வெடிச்சிருச்சு.
மூன்று வேளாண் சட்டங்களை தடுத்து நிறுத்தினோம். மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடினோம்.
கந்து வட்டிக்காரன் வந்து வீட்டை தட்டுறான், கந்து வட்டிக்காரன் வந்து வீட்டை தட்டுறான்.
டெல்லியிலே மகத்தான போராட்டம், மிகப்பெரிய அளவுக்கு பனி அடித்தது, புயல் அடித்தது, மழை அடித்தது, வெயில் அடித்தது.
கடன் பட்ட விவசாயிங்க தூக்குல தூங்குறான், இங்க கடன் பட்ட விவசாயிங்க தூக்குல தூங்குறான்.
லட்சக்கணக்கான விவசாயிகள் பதிமூணு மாத காலம் போராடினார்கள், உயிரை கொடுத்தார்கள். எழுநூத்தி பதினைந்து விவசாயிகள் போராட்ட களத்திலே மாண்டு போனார்கள். ஒரு பஞ்சாப் விவசாயி படுத்திருந்தான், எழுபத்தெட்டு வயது.
கண்ணியம் தவறாம நடக்க வேண்டிய காவல்துறையும், கண்ணியம் தவறாம நடக்க வேண்டிய காவல்துறையும் கந்து வட்டிக்காரனத்தான் காக்கா பிடிக்கிறான், கந்து வட்டிக்காரனத்தான் காக்கா பிடிக்கிறான்.
அவனிடத்திலே பத்திரிகையாளர் கேட்டார், ஐயா மோடி வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்கலைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். அந்த அந்த விவசாயி சொன்னார், மோடி வேளாண் சட்டத்தை வாபஸ் பெறவில்லை என்று சொன்னால் என் பிணம் கூட வீட்டுக்கு போகாது, என் பிணமும் போராடும் என்று சொன்னான்.
இங்க அன்னாடம் காட்சி மக்க கண்ணீர் வடிக்கிறான், இங்க அன்னாடம் காட்சி மக்க கண்ணீர் வடிக்கிறான்.
மோடி அரசு அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஆனால் மோடி என்ன செய்கிறார்? பாஜக என்ன செய்கிறது? அந்த வேளாண் விரோத சட்டங்களை கொள்ளை புறவழியாக ஒவ்வொன்றாக அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன பண்ற? இயற்கை விவசாயத்தை பாதுகாக்கவா? கோயம்புத்தூரிலே இயற்கை வேளாண் விவசாயிகளுடைய மாநாட்டை நடத்தி அந்த கூட்டத்திலே மோடி அவர்கள் பேசினாரே, பாரம்பரியமான விவசாயத்தை பாதுகாப்போம், இயற்கை விவசாயத்தை வளர்த்தெடுப்போம் என்று சொன்னார். சொன்ன கையோடு விதை மசோதாவை, விதை சட்டத்தை கொண்டு வந்தார். விதையை உற்பத்தி செய்கிற, விற்பனை செய்கிற மொத்த ஏற்பாட்டையும் பெரும் நிறுவனங்களிடத்தில், பன்னாட்டு நிறுவனங்களிடத்தில் ஒப்படைக்க வகை செய்கிற சட்டம் தான் விதை சட்டம். இனிமே நம்ம விவசாயி வீட்டில் விதை இருக்காது.